யாரு JK, யாரு JK, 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 யாரு JK, JK.
அதாவது ஒரு குடும்பத்துல கல்யாணம் நடக்கும்போது அந்த குடும்பத்துல இருக்கிற ரெண்டு பேரை சொந்தக்காரங்களை எல்லாரையும் வரவேற்கிறதுக்காக வாசல்ல நிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த குடும்ப நிகழ்ச்சியில எல்லாரையும் வரவேற்கிறதுக்கு எங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சிருக்காங்க. எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
பொதுவாக இன்விடேஷன் கொடுத்தா என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் வந்து நாலு வார்த்தை பேசணுன்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் cheran வந்து இன்விடேஷன் கொடுக்கும்போது நீங்கள் எதுவுமே பேச வேணாங்கிற மாதிரி அந்த இன்விடேஷனை பிரித்து காமிச்சார். அதனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பேசாத நம்ம பிரதமர் மாதிரி பேசாமல் கையை குலுக்கி குலுக்கிட்டு போய் உட்காந்துடலாம் போல தோணுச்சு. நமக்கு தான் அவ்வளோ நாகரிகம் பத்தாது இல்லை. ஜெயிக்கிற குதிரை இந்த படங்கிறது எனக்கு தோணுச்சு. இந்த ஜெயிக்கிற குதிரையை நம்பி பணம் கட்டலாம். அப்படி பணம் கட்டி ஜெயிச்சவர் தான் நம்ம ஹென்றி சார். இங்கே தான் உட்காந்துருக்காரு. ஹென்றி சார் மாதிரி அந்த ரசிகர்களும் நம்பி பணம் கட்டி இந்த ஜெயிக்கிற குதிரை மேலே டிக்கெட் வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக cheran உங்களை ஏமாற்ற மாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஜெயிக்க என் நண்பனின் கதை முதலே சொல்லிட்டார். அது ஜேகே என் நண்பனின் கதை இல்லை, ஜெயிக்க என் நண்பனின் கதைன்னு அவரே சொன்னது தான் ஜேகே என் நண்பனின் வாழ்க்கை. cheran வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்கின்ற பேர் பெற்றிருக்கின்ற ஒரு சகோதரனுடைய அன்பு அண்ணன். தம்பின்னு சொல்ல முடியாது, ஏன்னா என்னோட கொஞ்சம் மூத்தவர் cheran. ஏன்னா எனக்கு முன்னாடியே கலை உலகத்துக்கு வந்துட்டார். எனக்கு முன்னாடியே கலை உலகத்துக்கு வந்துட்டார். நான் வந்து நடிக்க வரும்போதெல்லாம் அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்துட்டார். அதனால் நிச்சயமாக அவர் வந்து கலை உலகத்துக்கு எனக்கு முன்னாடி வந்தனால என்னுடைய அண்ணன் தான், நான் தம்பி தான். அதனால் சேரனை பற்றி சொல்ல வேண்டாம். சேரனுடைய படைப்பு உண்மையிலே ஒரு வெற்றிகரமான படைப்பு.
ஒரு இயக்குனர் நடிக்க முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டுமே தவிர நான் நடித்து கொண்டே இருப்பேன் என்று காத்து கொண்டிருக்கக்கூடாது. இயக்குனர் இயக்குனராகத்தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அதனால தான் அவருடைய திரைப்படங்கள் 9 திரைப்படங்களை 10 திரைப்படம் இயக்கியிருக்காரு, 13 திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அப்படின்னா எவ்வளோ வேகமாக ஓடி இருப்பார் பாருங்க நடிக்கிற விஷயத்தில். ஆனால் இந்த திரைப்படம் அவர் இயக்கியிருக்கிற திரைப்படம் மட்டும்தான். எனக்கு அந்த ட்ரெய்லரில் கூட a film by Cheran, a life by சேரன்னு போடும்போது அதோடு இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. அதற்கு பின்னால் கூட அந்த ரொனால்டினோ தொப்பி போட்டு ஒரு cheran இருக்கார், அவர் எனக்கு வேணாம் இந்த திரைப்படத்தை பொறுத்த மட்டும். எல்லாம் இருக்குது, ஆனால் சேரனுக்கு சொந்த வீடு இல்லை. தயவுசெய்து முதல்ல வீடு வாங்க. ஆமாம், இந்த விருதுகளெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா 2 பொண்ணு வச்சுருக்கீங்க, நாளை கட்டி கொடுக்கும்போது ஆளுக்கு ஒரு ஃபிலிம்பேர் விருதை கையில் கொடுத்து அனுப்ப முடியாது, அவார்டை கையில் கொடுத்து அனுப்ப முடியாது.
உங்களுக்கு சொல்கிறேன், நானும் 2 பொண்ணு வச்சுருக்கேன், ஆனால் வீடு வாங்கலை. நீங்கள் முதல்ல வாங்க, நான் ரெண்டாவது வாங்குகிறேன். இந்த வாங்குகிற முயற்சி இந்த திரைப்படத்திலிருந்து ஆரம்பிங்க. இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அமர்கிறேன். நன்றி.
பொதுவாக நிகழ்ச்சிகளிலே இந்த மைக்கை பிடிச்சி பேசுறது வேணாயா, அது வம்பில் வந்து சேரும். பத்திரிகையில் எழுதியே வம்பு சேர்த்துருக்கேன், பேசியும் வம்பு சேரக்கூடாது. நிகழ்ச்சிகளை நான் தவிர்த்து விடுவது வழக்கம். ஆனால் cheran இங்கே வந்து தான் பத்திரிகையை பார்த்தேன், இன்விடேஷன். அவன் என்ன மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமான இடியட், ரொம்ப ட்ரிப்ளிகான்னு சொல்றேன். என்ன, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட இடியட், பட் அற்புதமான கலைஞன்.
வித்தியாசமான டைட்டில் ஜேகே, பவர்ஃபுல்லான ஒரு டைட்டில். ஏன்னா என்னுடைய முதல் படத்துக்கும் ஜென்டில்மேனுக்கும் வந்து ஃபஸ்ட்டு நான் வச்சிருந்த டைட்டில் வந்து ஜேகே தான். அப்புறம் காலமாற்றத்தில் ஜென்டில்மேன் டைட்டில் வச்சேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஹீரோட பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, சுருக்கமாக கிச்சான் வர மாதிரி இருக்கும். டைட்டில் பார்த்தோன்னே அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு. லைக் ரொம்ப அவ்வளோ ஒரு வசீகரமான வித்தியாசமான ஒரு டைட்டில்.
இப்போ நிஜ வாழ்க்கையில் எப்படி ஒரு சந்தோஷம் கிடைச்சதோ, எப்படி ஒரு அமைதி கிடைச்சிருக்கோ, எப்படி ஒரு வெற்றி கிடைச்சிருக்கோ, அதே சந்தோஷமும் அதே வெற்றியும் நிரந்தரமாக இருக்கட்டும். cheran சாருக்கும் ஜிவி சாருக்கும் மற்ற மொத்த டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
cheran சாரோடைய ஆட்டோகிராஃப் படத்தில் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன், மியூசிக் பரத்வாஜ் சார்கிட்ட. ஸோ திருப்பி அவருடைய படத்துக்கு இசையமைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்குது. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர்.
நான் பணம் சம்பாதிச்சதை விட நண்பர்கள் சம்பாதிச்சது அதிகம்னு. அது இவங்க எல்லாரும் தான், எல்லா நண்பர்களும் தான். இவங்க மேடையில் இந்த நிகழ்ச்சிக்காக மட்டும் வருவதில்லை, எனக்கு எல்லா நேரங்களிலும் என்னோட கூட இருந்து என்னோட கைகோர்த்து எனக்கு எல்லா இடத்துலையும் நாங்கள் இருக்கோம், நீ இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போன்னு தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிற இந்த நண்பர்கள் இருக்கும் பொழுது இன்னும் என்னால் நிறைய உயரங்கள் போக முடியும்னு நினைக்கிறேன். நான் நம்புகிறேன், முயற்சி பண்ணுறேன்.